அம்மா என்ன பண்ணுறீங்க? மணி என்னன்னு தெரியுமா?
காஃபி போடுறேன்.
Six o'clock. Six o'clock எழுந்து என்ன பண்ணுறீங்க?
சிக்ஸ் ஓ கிளாக்கில் செவன் தேர்ட்டி ஆகும்.
என்ன பண்ணுவீங்க? மட்டன் பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணியாச்சு. சாப்பாடு ரசம் இருக்குது,
சரி ஓகே. சூப் எங்க?
தாக எடுத்து வச்சுருக்கோம்.
பெப்பர் போட்டிங்களா சூப்பில்?
போடலை, நீ போட்டு சாப்பிடு.
ஏன் நீங்கள் போடலாம்ல பெப்பரு? எனக்கு எப்படி போட தெரியாதுல்ல பெப்பரு.
போட்டு சாப்பிடியா? நீ சாப்பிட்றப்ப சொல்லி போட்டு தரேன் அம்மா.
சரிம்மா. இது என்னது?
காஃபி எனக்கு
காப்பி. தமிழில் காப்பி, இங்கிலீஷில் காஃபி.
காஃபி
தமிழில் டீ, இங்கிலீஷில் டீ.
உனக்கு வேணுமாயா?
இது பேர் சக்கரை தமிழில், இங்கிலீஷில் sugar.
Sugar, this is sugar.
Sugar கம்மியாக போடுங்க. நீங்கள் ஒன்று டுவெண்ட்டி ப்ளஸ் இல்லை, ஃபிஃப்டி ப்ளஸ்.
ஏய் ஆரப்பா ஃபிஃப்டீன் அடி பொங்குதானுங்க பால்.
பொங்குது. ஆமாம், பொங்கல் வர போதில் பொங்கட்டும்.
ஆறு பத்து ஃபார்ட்டி ஃபைவ் எனக்கு ஓகே. ஃபிஃப்டின்ற
சரி, ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வாங்க, பார்க்குறேன்.
உண்மையை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது, சரியா?
அதுதான் சொல்கிறேன், ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வாங்க, இப்போயே டிசைட் பண்ணுறேன். What's your age?
கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரேன் பாரு.
சூப் எங்கம்மா?
அது இல்லை, அது அதுதான் அதுதான்.
அதான் நான் பெப்பர் போடுங்க, வேஸ்ட் பெப்பர் போடுங்க. இப்போ ரன்னிங் போயிட்டு வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வந்து போட்டு தரேம்மா.
இல்லை நீ சண்டே லீவ் போடலாமா?
அடி வாங்குவேன், போ வாக்கிங் போ.
சரி அப்படியே போஸ்ட் கொடுங்க, ஃபோட்டோ எடுக்க, தமிழில் வைக்க.
ஐயோ எறும்பு முடிக்குதுப்பா.
அப்படின்னா ஃபோட்டோ கொடுங்க.
ரொம்ப தூரமாக வச்சு மகனே, அசிங்கம் பெருசாக இருக்கா.
சரி, give your pose to the camera. டொயின் டொயின் டொயின். ஓகே, போஸ் ஒரு வாட்டி தான் கொடுக்க சொன்னேன், சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் அதையே கொடுக்க சொல்ல.
காபி குடிக்கிறியா ஐயா?
நான் தான் டீ காஃபி குடிக்க மாட்டேன்னு தெரியும் உங்களுக்கு. Then why are asking always?
ஆ அடுப்பில் சுட்டுச்சு.
என்னாச்சு?
வெளியே வா.
ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வணக்கம் சொல்லுங்க. சேத
நேர்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
எங்கள் வீடியோ பார்த்து
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
பிடிக்கலன்னா தள்ளி விட்ருங்கோ, கம்பல் பண்ணி பார்க்காதீங்கோ வீடியோவோ.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
உங்க நல்லா தான் இருப்பாங்க.
இன்னைக்கு நான் லீவு, வேலைக்கு போகல, அதனால் உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன்.
அப்போ வேலையில் சந்தோஷமாக இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க. நீங்கள் போல.
Durga கால் பண்ணுச்சா?
ஆ பண்ணுச்சு.
என்ன சொல்லுச்சு?
ஒன்றும் சொல்லலை.
What's the date today? Today seventeen, tomorrow is eighteen.
உங்கள் அப்பா தான் இந்த காலண்டர்லாம் முடிப்பார்.
ஆமாம், அப்பா எங்க? Where's the daddy?
Daddy
Is passed away, but is in our place only. I can feel that is in உலாவிங், is in உலாவிங் in our வீடு.
daddy தெரியல.
அப்பாலாம் செத்துட்டாருன்னா நம்ப கூட இல்லை.
ரொம்ப மிஸ்
ஏம்மா?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஆமாம், அப்பாலாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அவர் பாட்டு சைலண்டாக இருப்பார், வருவார், பத்து பேர் உட்காந்துப்பார். ம் எங்கே போகிறீங்க? சும்மா அங்கிட்டலாம் அலைஞ்சிட்டு இருக்காங்க. என்னால் கேமரா தூக்கிட்டு சுற்றின்லாம் இருக்க முடியாது, சரிங்களா?
கிளைமேட் பாரு எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குயா.
கிளைமேட்
மேலே
மேலேயா?
மாடியில் போய் பாரு, சூப்பராக இருக்கு.
சரிம்மா. இப்போ திருப்பி வந்தீங்க, திருப்பி அங்கே போகிறீங்க.
வா மாடிக்கு போகலாம், நல்லா இருக்கு.
டொயிங்.
மோட்ரு போட்டு விடணும் மகனே.
தண்ணி வரலையா? இந்த வயசான காலத்தில் நடக்க விடாதீங்க. நான் ரன்னிங் போகல, அப்போ சண்டே நாள் லீவ் விட்டேன்.
ஏய் போ, போயிட்டு வா. நல்லா இருக்கு.
எப்போ ஓடினாலும் பாடி கரெக்டாக ஓடிரும் ரன்னிங்கு.
காக்கா வந்து அப்பப்போ பார்த்து
ஏய் காக்கா, குட் மார்னிங் காக்கா. எப்போ வந்த வீட்டுக்கு? சொல்லவே இல்லை, மெசேஜ் டெக்ஸ்ட் பண்ணல. கருமம் பிடிச்ச காக்கா இதரோ.
என்ன காக்கா திட்டுற?
ஓ, காக்கா வந்து அப்பா இல்லை?
வா இங்க வா, இங்க வா, இங்க வா.
அப்பா இங்கே வாப்பா, சே ஹலோ. தேவையில்லாமல் செத்து போய் காரணமே இல்லாமல் செத்து போயிட்டேன். ஏம்மா காரணமே இல்லை, ஒரு சுகர் இல்லை, பிபி இல்லை, ப்ரெஷர் இல்லை, ஐபிபி இல்லை, லோ ப்ரெஷர் இல்லை, ஆ ஹார்ட்டில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, எதுவுமே இல்லாமல் எப்படி செத்தாரு?
ஆமாம், எந்த கெட்ட பழக்கம் இல்லை. எப்படி விட்டு அப்போ நம்மளை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டார் நம்மளை விட்டுட்டு.
ஆ
என்னத்த சொல்றது மகனே.
இப்போ காக்காவை ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? போய் சேர்ந்துட்ட. ஆ அப்பா என்னம்மா இருக்குது கிளைமேட்டு? கிளைமேட் பயங்கரமாக இருக்குது, ஊர் செம்மையாக இருக்குது. ஊர் தான் செம்மையாக இருக்குது தவிர ஸோ செம்மையாக இருக்குது பாருங்கள் place. You can see that long தென்னை மரம் is very beautiful in our area.
செம்மையாக இருப்பாங்க தென்னை மரம். இது பிளேஸு பக்கத்தில் மாட்டுக்கொட்டாய் இருக்கும். ரன்னிங் போக முடியல, சரி போக முடியல, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, போயிடுவேன், அதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை. மாய் சொல்லு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு. மோ சே ஹாய் ஹாய். ஏழு நிமிஷம் போயின்னே இருக்கு. பெரிய வீடியோவோ. என்ன ஒரு கிளைமேட்டு. இந்த பக்கம் பார்த்தா தென்னை மரம், இந்த பக்கம் பார்த்தா முருங்கை மரம், இந்த பக்கம் பார்த்தா வாழை மரம். சி வாழை மரம் இல்லைல்ல.
மகனே தேங்களை பாரு,
ஏய் காக்கா,
டெய்லி வந்து உட்காந்துருக்கோம்.
இதெல்லாம் உனக்கு தேவையா? ம் இப்படி வந்து உட்காரணுன்னு மன மன தைரியமாக இருந்தால் எந்நேரம் நீ உயிர் வந்திருப்ப. ஏம்மா அப்பா மனசு தைரியமாக இருந்தால் எந்நேரம் உயிர் வந்திருப்பார்.
ஆமாம்,
மன தைரியம் இல்லாமல்
ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்பா. யாருக்குமே இப்படி அமையாது அந்த அப்பா அம்மா.
ஆமாம் ஆ நம்ம இப்படி போய் செத்துருவோன்னு.
ஆமாம்,
இது பாரு இன்னும் கிட்ட போயிட்டு இருக்கு, அது பாட்டு உட்காந்துட்டு இருக்கு. அப்பா காஃபி குடிக்க மாட்டார்ல? அப்பா நீ காஃபி குடிக்க மாட்ட.
சோறு குழம்பு
ம் பயங்கரமாக இருக்கு லொக்கேஷனு. காற்று சில்லு சில்லுன்னு வருது. நான் வேற லுங்கி கேட்டிருக்கேன், லுங்கி பறக்குது. ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் காமிச்சுட்டு நினைக்கிறேன் வீடியோஸில். வீடியோக்குள்ளே எப்படி இருக்குது கிளைமேட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம். ஒரு டிராஃபிக்கில் ஒரு சிக்னல் இல்லை, ஒரு சீப்ரா கிராசிங் இல்லை. சி ஃபுல்லாக இதான் காடு தான். வில்லேஜ்னால் இப்படி தான். எத்தனை தென்னை மரம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இருபது, கிட்டத்தட்ட முப்பது நாற்பது இருக்குது. ஆ இல்லை வீடியோ போயிட்டுருக்கு.
முடிஞ்சிச்சா?
சரி கடைசி என்ன சொல்ல வரீங்க?
கடைசி என்ன சொல்ல வரீங்கன்னா, ரொம்ப நன்றி நேர்களே.
என்ன குத்தாங்க உங்களுக்கு?
Good morning, good morning.
என்ன குத்தாங்க உங்களுக்கு? நீங்கள் நன்றி சொல்கிறீங்க. Good morning நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லணும்னு சொல்லிட்டேன், முடிய போகுது.
அது நம்ம நேர்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்குவாங்க அந்த வார்த்தை.
ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோ லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் சார். நீங்கள் பாருங்க Amma from Theni tata. Amma from
Theni.
okay tata.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.